தூத்துக்குடியில் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்த நிலையில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இங்கே பள்ளம் கிடக்கா இல்லைல்ல?
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் விஜயகாந்திடம் கேட்டு பெறலாம். வணக்கம் விஜயகாந்த், குறிப்பாக எந்தெந்த பகுதிகள் இந்த மழையால் பாதிக்கப்பட்டுள்ளன, நீரை வெளியேற்றுவதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா, கள தகவல்கள் என பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மேடம், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து கடந்த சில மாதங்களாகவே வந்து வெயிலின் தாக்கமானது அதிகரித்து காணப்பட்டது. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை அளவிற்கு வந்து இந்த வெயிலின் தாக்கமானது அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் நேற்று முதலே வந்து வானமானது மேகமூட்டத்துடன் வந்து காணப்பட்டு வந்தது. தூத்துக்குடி மற்றும் தூத்துக்குடி சுற்றுவட்டார பகுதிகள் முழுவதுமே இந்த சூழ்நிலை தான் நிலவியது. இந்த சூழ்நிலையில் தான் இன்று அதிகாலை சரியாக 6 மணி முதல் 7 மணி வரை சுமார் ஒரு மணி நேரம் வந்து பலத்த மழையானது பெய்தது. இந்த மழை காரணமாக வந்து மாநகராட்சியின் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், அதாவது பிரதான சாலைகள் முதல் தாழ்வான குடியிருப்பு பகுதிகள் வரை வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த மழை நீரால வந்து சூழ்ந்தது. மேலும் வந்துட்டு இந்த தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த அந்தோனியார் கோயில் அருகில் மற்றும் இந்த வஉசி மார்க்கெட் அருகில் இருக்கக்கூடிய பகுதியில் பாத்தீங்கன்னா வந்து பெரும்பாலான வீடுகளில் வந்து தண்ணீர் உள்ளே சென்று அந்த குடியிருப்பு வாசிகளுக்கு மிகவும் வந்து ஒரு சிரமமான சூழ்நிலையை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மாநகராட்சி நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை அகற்றுவதற்காக வந்து கோரிக்கை வைத்தனர். இதுவரை இந்த மாநகராட்சி நிர்வாக தரப்பில் வந்து இந்த மழைநீரை எடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. இதே போல் வந்து சில அந்த மழை காரணம், இந்த கனமழை காரணமாக சில வீடுகளும் வந்து டேமேஜாக காணப்படுகிறது. குறிப்பாக வந்து அந்த வஉசி மார்க்கெட் எதிரே உள்ள வீடானது முற்றிலுமாக இடிந்து உள்ளது. மேலும் அந்த வீட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால் உயிர் சேதம் வந்து தவிர்க்கப்பட்டுள்ளது. அதே போல் வந்து பல்வேறு மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்வான சாலைகளில் இப்போது வரை அந்த மழை நீரானது தேங்கிதான் காணப்படுகிறது. இதனால் வந்து அந்த வாகன ஓட்டிகள் வந்து மிகவும் சிரமமடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சுமார் 1 மணி நேரம் பெய்த இந்த மழை காரணமாக வந்து பல்வேறு தரப்பினரும் வந்து பாதிப்படைந்துள்ளனர். தற்போது வந்து மிதமான சூழ்நிலை வந்து நிலவி உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி விஜயகாந்த்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.